Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த வாக்கியத்திலே எட்டு காரியங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே நமக்கு விளக்கி கூறியிருக்கிறார். நாம் இந்த காரியங்களையே எப்பொழுதும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நமது ஆவிக்குரிய வாழ்வில் நம்முடைய மனதும் நம் எண்ணங்களும் மிகவும் முக்கியமானது. நமது செயல்களை பெரும்பாலும் தீர்மானிப்பது இவைகளே. விசுவாசிகளின் மனம் புதிதாக்கப்பட வேண்டும். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் தங்கள் எண்ணங்களைப் போல தங்கள் எண்ணங்களை பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களில் நிலைநிறுத்த வேண்டும். கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்கள் எண்ணங்களை தேவனுடைய வார்த்தையில் பதித்து விட வேண்டும். சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் ஒன்று இரண்டு வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்மிலுள்ள பாவ சுபாவத்திற்கு பாவமான காரியங்கள், உலகத்தின் காரியங்கள், தீமையான காரியங்களே வசீகரமாக தோன்றும். கலாத்தியர் எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது என்று இந்த புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த காரியங்களையே நாம் எண்ணிக்கொண்டிருந்தால் அவற்றின் மேலுள்ள விருப்பங்களால் ஆற்று ஆட்கொள்ளப்படுவோம். நமது எண்ணங்கள் எப்போதுமே உண்மை உள்ளவைகள், சுத்தமானவைகள், மேலான காரியங்களை நாம் சிந்தித்துக் கொண்டிருந்தால் பாவமான காரியங்களின் மேலுள்ள விருப்பங்களை தள்ளிவிடவும் மேற்கொள்ளவும் நம்மால் முடியும். ஆகவே நாம் எதை வாசிக்கின்றோம் என்றும் எதை பார்க்கிறோம் என்றும் என்ன பாட்டுகளை கேட்கிறோம் என்றும் நமது மனதில் எதை பெரியப்படுத்துகிறோம் என்பதை குறித்து நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பயனற்ற காரியங்களால் நமது எண்ணங்களை நிரப்புவோமானால் விசுவாசிகளாகிய நாம் வெகு சீக்கிரமே கிறிஸ்துவுக்கு ஏற்காத வாழ்க்கையை வாழ தொடங்கி விடுவோம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மை பார்த்து சொல்கிறார், கடைசியாக சகோதரரே சகோதரிகளே என்றும் வைத்துக் கொள்ளலாம், எட்டு காரியங்களை நாம் அனுதினமும் சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நான் மறுபடியும் அந்த வார்த்தைகளை சொல்லுகிறேன். உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவை, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you. Praise the Lord.